அதானே பார்த்தேன், இந்த அஞ்சலை வெளியில நிக்கலனா தானே தலைவலி. நின்னுட்டாளா? வாக்கிங் போ, டயட்டுரு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு இந்த டாக்டர் சொல்லிட்டான். அதை இவ புடிச்சுக்கிட்டா.
என்னங்க வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா? ஒழுங்காக வாக்கிங் போனீங்களா இல்லை அந்த டீ கடையில் நின்று டீ சமோசான்னு ஏதாவது சாப்பிட்டுட்டு வரீங்களா?
சதா உனக்கு சந்தேகம்தான். எப்போ பார்த்தாலும் நான் வடையை தின்றுவனா, அதை தின்றுவனா, இதை தின்றுவனான்னு. அதான் டயட்டுங்கிற பேரில் ஆவாத போவாதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டியே. சுமதியை கூப்பிடு, அந்த வரட்டியை கொடுப்பீங்களே அதை கொடுங்க. நானே களைச்சு போய் வந்திருக்கேன். இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருப்பா.
சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்கங்க, உங்கள் நல்லதுக்காக தானே சொல்கிறேன். பாருங்க, இந்த வயசுலேயே உங்களுக்கு பிபியா சுகரா கொலஸ்ட்ராலா இதெல்லாம் சரி பண்ணணுன்னு தானேங்க சொல்கிறேன். சரி சரி, இந்த சுமதியை காஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். உங்களுக்காக தான் நானும் காஃபி குடிக்காமல் வெயிட் பண்ணுறேன். வாங்க வந்து உட்காருங்க. ஏம்மா சுமதி, மாமா வந்துட்டாங்க பாரு. மாமாவுக்கு பிளாக் காஃபியும் அத்தை காஃபியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுமா. ஆ இந்த வரேங்க அத்தை, இந்த காஃபி எடுத்துட்டு வரேங்க அத்தை. ஏன் சுமதி, அத்தை மாமாவுக்கு நான் ஒருத்தி இருக்கனே, அது கண்ணே தெரியாதா? எப்போ பார்த்தாலும் உன்னையே தான் கூப்பிடுவாங்களா? சரி சரி போ, நீ காஃபியை போய் கொடு. நான் இந்த இட்லியை ஆஃப் பண்ணிட்டு போய் அவரையும் பாப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன். ம் சரிங்கக்கா. அவங்க டக்குன்னு வாயில் என் பேர் வந்தனால கூப்பிட்டுருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கக்கா. நான் போய் காஃபி கொடுத்துட்டு வரேன். இவ ஒருத்தி அப்படியே ரொம்ப தான் பண்ணுவா. இவ தான் இந்த வீட்டையே தலையில் வச்சிருக்கதா இவளுக்கு நினப்பு. சரி சரி, இந்த கிழவனை கிழவி நம்மளை வேலை வாங்காமல் இருந்தால் சரிதான். நான் போய் அதுங்க ரெண்டும் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்தாங்க மாமா, இந்தாங்க அத்தை. ஏன் அத்தை மாமா முகம் கோவமாக இருக்காங்க, ஏதாவது சொன்னீங்களா? நான் என்னத்தம்மா சொல்ல போகிறேன்? வாக்கிங் தான் போயிட்டு வந்தீங்களா, இல்லை நம்ம ஒரு தடவை பார்த்தோமே அந்த ரோட்டு கடையில் நின்று வடை சாப்பிட்டாரே அந்த மாதிரி எதுவும் பண்ணீங்களான்னு கேட்டேன். அதனால உங்கள் மாமா கோவம் வந்துருச்சு. சரிங்க அத்தை, அது மாமா ஏதோ சும்மா தெரியாமல் பண்ணியிருப்பாங்க. இப்போல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. வெயிட்டும் குறைஞ்சிட்டு தான் வராங்க. நீங்கள் சும்மா சும்மா மாமாவை எதுவும் சொல்லாதீங்க அத்தை. பாருடா, மாமா சொன்னால் மருமகளுக்கு கோவம் வருதா? உங்கள் மாமா ஒன்றும் சொல்லலாமா? சரி போ, அன்பையும் பாப்பாவையும் எழுப்பிட்டு வா. பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல. ஒரு சின்ன குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கன்னு கேட்டால் யாரும் எதுவும் சொல்கிறது இல்லை. சரி சரி, அவள் அழுவ போகிறா, முதல்ல அவளை கலப்பு போ. ம் சரிங்க அத்தை, இந்த போய் நான் அதை தான் செய்ய போகிறேன் அத்தை. ஒரு வேலைக்கு போக துப்பு இல்லை, ஒரு பிஸ்னஸை ஒழுங்காக பண்ணுறதுக்கு துப்பு இல்லை, தூக்கத்தை மட்டும் பாரு. இந்தாங்க எந்திரிங்க முதல்ல, மணி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்களா? ரியா குட்டி எந்திரி, ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஓ, மணி ஆயிடுச்சாம்மா பிரியா? சரிம்மா, ஏம்மா காலையிலே கோவப்படுற? இந்த எந்திரிக்கிறேன் இரு, பாப்பாவை நானே எழுப்பி விடுறேன். ரியா, ரியா எந்திரி தங்கம்.
இப்படிதான் கத்துவான்னு எனக்கு தெரியும். நீ எந்திரிப்பா.
வா தங்கம், அப்பா உன்னை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு கிளப்புறேன்.
சரிப்பா, நீ என்ன குளிக்க வச்சு கிளப்பு. நான் சித்தப்பா கூட போறேன்.
சரி தங்கம், வா, அப்பா உன்னை குளிக்க வைக்கிறேன்.
இப்படியே நல்லா அவளுக்கும் செல்லம் கொடுங்க. உங்களை மாதிரி அவளும் உருப்படாம போகட்டும். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதாவது இன்னைக்காவது வேலை தேடுற ஐடியா இருக்கா இல்லையா? உங்கள் தம்பியை பார்த்தீங்களா? அவர் எப்படி சம்பாதிக்கிறாரு? போலீஸாக இருக்காரு. நீங்கள் எத்தனை பிஸ்னஸ் பண்ணீங்க? எல்லாத்துலேயும் லாஸ். அதனால தான் நமக்கு ரூமு பார்த்தீங்களா? ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ சௌரியம் பண்ணி தராங்க தெரியுமா?
காலையிலே கோவப்படாத பிரியா, எனக்கும் புரியுது. நான் என்ன வேணுக்குனேவா பண்றேன்? எல்லாமே எனக்கும் தெரியும். ஆனா நீ அம்மா அப்பாவோ இல்ல சுமதியோ இல்ல என் தம்பியோ பத்தி தப்பா பேசாத. நான் தானே இந்த ரூம் வேணும்னு கேட்டேன், அவங்களாவா கொடுத்தாங்க? சின்ன வயசுலேருந்து நான் இந்த ரூம்ல தான் இருக்கேன். நீ ஏன் இப்படி பண்ற? எல்லாத்துக்கும் சண்டை போடுற. தயவு செஞ்சு சண்டை போடாத. காலையிலே பஞ்சாயத்து ஆரம்பிக்காத. இன்னைக்கு நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போக போறேன். ப்ளீஸ் என்னை நல்ல மூடா வெளியே அனுப்பு.
வாய்க்கு ஒரு குறையும் இல்லை. ஒரு ரூபா சம்பாதிக்க துப்பு இல்லைனாலும் வாய் மட்டும் நல்லா பேசுறீங்க. என் நகை பணம் எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து ஒரு ரூபா கூட என் கையில் இல்லை. இந்த உட்காந்துருக்காளே உங்கள் பொண்ணு, அவளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் யார் கட்டினா? உங்கள் தம்பியும் உங்கள் அப்பாவும் கட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த சுமதி என்னை பார்த்து சிரிக்கிறா. வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் என் தலையிலே கட்டுறா. உங்களை தவிர உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் தம்பி தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. எப்போ தான் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்களோ?
அம்மா தாயே, கோவப்படாத. சீக்கிரமா உன் நகையெல்லாம் திருப்பி தரேன், சரியா? அதுவும் நான் சம்பாதிச்சு கொடுத்தது தானே, அதனால கோவப்படாத. கண்டிப்பா உன் நகை திரும்ப வரும். இன்னைக்கு தான் பிஸ்னஸ் விஷயமா போறேன்னு சொல்றேன்ல, காலையிலே என்னை இது பண்ணாத. போ, போய் வேலை இருந்தா பாரு. நான் பாப்பா கிளப்பி கூட்டிட்டு வரேன்.
அப்பப்பா, உங்களை ஒன்று சொல்லிடக்கூடாதே, உடனே கோவம் பொத்துக்கிட்டு தான் வரும். சரி சரி, நான் கீழே போகிறேன், அவளை கிளப்பி கொண்டு வாங்க.
பாரு பாப்பா, காலையிலே உங்க அம்மா எப்படி பேசுறான்னு. சரி தங்கம், நான் ஏதோ அம்மா மேல இருந்த கோவத்துல தான் அப்படி பேசினேன். ஒன்றும் நீ கவலைப்படாத. அப்ப சும்மா தான் அப்படி பண்ணேன். வா மக்களே, போய் குளிச்சுட்டு வரலாம்.
சரிப்பா, என்ன தூக்கிக்கோ. ஐயா ஜாலி, எங்க அப்பா குளிக்க வைக்க போறாரு.